குடிகார காண்டிப்பன்.
Ladies and gentlemen, I am drink man. My name is Gandiban. குடிகார காண்டிபன். தினந்தோறும் குடிக்கிறது, கும்மால அடிக்கிறது, கண்ட பெண்களை கற்பழிக்கிறது, இதே தான் நமக்கு வேலையே. எந்த வேலை வெட்டிக்கும் போறது. ஒத்த ஓர பேசாடே, ஒத்த ஃபுல்லா சாப்பிட்டுக்கிறேன்.
கட்டின பொண்டாட்டின்னு தெரியாம அடித்துக் கொண்டிருக்கிறான்.
ஒத்த பொய்து வெடிக்கிற வரல இந்த ஊர்ல நான் தான் ரவுடி. நம்மள ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. Ladies and gentlemen, I am drink man. My name is Gandiban. குடிகார காண்டிபன். தினந்தோறும் குடிக்கிறது, கும்மால அடிக்கிறது, கண்ட பெண்களை கற்பழிக்கிறது, இதே தான் நமக்கு வேலையே. எந்த வேலை வெட்டிக்கும் போறது கிடையாது. கடையை போய் 12:05க்கெல்லாம் நான் தான் திறந்து வைக்கிறது. கடை திறக்கிறதுக்கு நேரம் கூட நேரா வீட்டுக்கு போய் சாவி வாங்கிறது நானே திறந்து நானே எடுத்து நானே சாப்பிட்டுக்குவேன். கவர்மெண்ட் மாதிரி நானே போ. என்ன அப்படி பார்த்து கிடக்குறீங்க?
இதெல்லாம் பணம் எங்க கிடைக்குதுப்பா?
யாரா என் மொண்டாட்டி தாலியை தாண்டி சேட்டு கடையில் வச்சு அதை வச்சு சாப்பிட்டுக்கிறேன் ஒரு வாரமா. அடுத்து உன் மொண்டாட்டி தாலி தாண்டா அறக்க போறேன். நம்மளை கேட்கறதுக்கு இந்த உலகத்துல யாருமே கிடையாது.
குருவே,
யாராவன்?
சித்ரகுப்தா,
பாத்தீங்களா குடிகார காண்டிப ஆணவத்தை?
இவன் தான் குடிகார காண்டிபடா.
ஆமாம்,
டேய் குடிகார பாலே, டேய் யாரவ?
யாராவன்?
கட்டின பொண்டாட்டின்னு தெரியாம அடித்துக் கொண்டிருக்கிறான்.
ஒத்த ஓர பேசாடே, ஒத்த ஃபுல்லா சாப்பிட்டுக்கிறேன். ஒத்த பொய்து வெடிக்கிற வரல இந்த ஊர்ல நான் தான் ரவுடி.
டேய்
நம்மளை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது.
காண்டிபா, ஆட்டுறது இருக்கட்டும், அசைக்கிறது இருக்கட்டும்.
யாராவன்? ஒத்த சரக்கு கடைக்கு வந்தா எழுந்திருக்கிறேன், சேர் போட்டு உக்காந்துங்கிற. எழுந்து வாடா டுபுக்கு, எழுந்து வாடா.
டேய் நீ எங்க இருந்து எடுத்து வந்திருக்கிற தெரியுமா?
எங்க
டேய் எமலோகம் வந்திருக்கிற.
இங்க ஒயின் ஷாப் இருக்குதா?
பார் குருவே,
எமலோகத்திலையா? எமலோகத்திலேடா.
இங்க ரேட்டு கம்மியா?
டேய்
பாண்டிச்சேரி விட இங்க கம்மியா இருக்குமா?
டேய் குடிகார பயலே, என்ன டாவா?
என்னடா? ஏய் ஆத்தா என்னடா?
டேய் யமன் தர்மனாலே
ஏய் எங்க அப்படியே என்னடான்னு கேப்பா, நீ என்னடா ஆடா டுபுக்கு என்ன பேசுகிறா?
உங்க
மொத்த பல்லுக்கு பல்லுன்னு கொடுப்ப.
குருவே அடிக்க வரான் பாரு குருவே.
ஏய் நீ யாரா அவன்? டேய் சரக்கு வாங்கி தரவனா?
சித்ராகுப்தை,
ஓ உனக்கு எடுப்பா?
டேய் நீ அதிலேயே முழுகி கொண்டிருக்கிறாய்.
ஆ என்னடா?
என்னடாவா?
ஏய் சொல்றா.
டேய் குடிகார பையல, டேய் காண்டிபா
யாரு? நான் குடிகார பையன், இவர் கவர்மெண்ட் வேலை செய்யறாரு. என்ன குடிகார பையன் சொல்லிட்டு நீ காலைல போய் பிளாக்ல தான் வாங்கி குடிக்க போற. மத்த போனா
வாடா. டேய் யமன்டா, யமன்டா, யம தருமராஜே
யாரு? யமுனா. யமுனா அந்த பழைய யமுனா புது யமுனா?
வீரர். பழையமே எப்படி புதியமே எப்படி?
பழைய யமன் எருமாட்டு மேல வந்து பொறுமையா உயிரை பிடிச்சி போவான்.
ஆமா,
இப்ப புது யமன் எந்தெந்த வழியில வரா தெரியுமா?
எப்படி வர
டூ வீலர்ல வரான், கார்ல வரான், லாரியில வரான், கும்பலு கும்பலா கும்பலு கும்பலா வாரி முடுறான்.
காண்டிபா? நீ சொல்வது உண்மைதான்பா. அந்த நாள்ல 100 வயசு, 120 வயசு, 110 வயசு வயசானவங்களை கால நேரம் பார்த்து மெதுவா எருமை கடா மீது ஏறி வந்து அவர்களுடைய உயிரை பிடிப்பேன்.
ஆமா. ஆமா.
ஆனா இப்ப எப்படி தெரியுமா? தாய் தந்தை இருக்கிறாங்க, குடும்பம் இருக்கிறது, அக்கா தங்கச்சி இருக்கிறா, மனைவி இருக்கிறா, மக்கள் இருக்கிறா அப்படின்னு பயபக்தியா எவன் வண்டியில போறானோ அவனை கொண்டாந்து பத்திரமா என்ன நடந்தாலும் வீட்டுல சேர்த்துடுறேன்.
ஆமா, சேர்த்துடுற.
தாய் தாம சோறு போடாதவன், அப்பா அம்மாவை அடிக்கிறவன், அக்கா தங்கச்சி தாலி அறக்கிறவன், இருக்கிறதெல்லாம் அழிக்கிறவன், உன்னை போல குடிகார கம்யூனிட்டி அவங்களெல்லாம் புளியா மரத்தால தான் நின்னுக்கிறேன் நான்.
ம், சொன்னார் அவரு. நீ
ஆமா, வர்ற வேகத்துல விட்டனா போத பாச கயிறை தர்றேன்னு வந்து போக வேண்டியதுதான். அவன் தான் புதிய மனான்.
நல்லவன்லாம் வண்டியில பொறுமையா தான்டா போறான். ஏடா கூட பண்றவன் அக்கறம் பண்றவன் தான் வேகமா வந்து இடிச்சு இவனை காலி பண்ணிட்டு அவன் வீட்டுக்கு போடுறான். இந்த மாதிரிலாம் இத்து மாதிரியாடா உயிரிடே நல்லா இருப்பியா? மொத்தம் எல்லாரும் சாவுறாங்களே, உனக்கு சாவு வராதா?
டேய், நீ சொல்வதில் வருத்தம் இருக்கிறது. செமனேன போறவர் உயிர் கவர்ந்தர் எதுக்காக தெரியுமா? அன்று பிரம்மன் பிறப்பை பிறக்கும் பொழுது அவருடைய இறப்பு தேதி அன்னைக்கு போட்ட கணக்கு.
அவனை தாண்டா தேடிக்கிறேன் ஒக்காலா போய் அவன் கச்சான்னு வச்சுக்கோ, ஒத்த சாத்து கடாச்சிருவேன்.
ம்.
எய்த கம்யூனிட்டி ஒய்கா எழுத கூடாதடா. நான் போய் 135 ரூபாய் காலையில அஞ்சு கிடக்குறேன்னு என் அக்கௌண்ட்ல என்னடா குடிக்கார காண்டிப்பா வேதனைப்பட்டு கிடக்குறான்னு காலையில போய் அவங்ககிட்ட கடை வாங்குவான் அப்படின்ட்டு அக்கௌண்ட்ல அனுப்பக்கூடாது 135 ரூபாய்.
டேய், உன்னை போல ஆளெல்லாம் உலகத்தில் இருக்கவே கூடாது. அதனால குடிய கெடுக்குன்னு எழுதி வைக்கிறாங்கல்ல.
என்ன பாட்டில போட்டு தாங்க எவன் தான் குடிக்காத இருக்கிறான்?
ஏன்டா குடிக்கிற, ஏன் குடிக்கிற?
குடிக்கிற வீடு தாண்டா குபேர சம்புத்து, குடிக்காத வீடுலாம் குட்டி சவுறு.
நீ அப்படி சொல்ற. உன்னுடைய மனைவியின் உள்ள, உன் தாயின் உள்ள எவ்வளவு வேதனைப்படும் தெரியுமா உனக்கு?
ஏய், நல்ல வாயம் சம்பாதிக்க நார வாயம் தாண்டா துண்ணு பார்க்கணும். குடும்பத்துல ஒருத்தன் தான் சம்பாதிக்கணும், மீதி பேர் உக்காந்து துண்டுறான். அதுக்கு என்ன பண்ண சொல்றேன்?
சித்ரகுப்தா,
குருவே, அது மட்டும் கிடையாது குருவே, பெற்ற மகனே கல்லாலே அடிக்கிறான்.
அவர் சம்பாதிச்சு கொடுப்பாரா?
டேய், ஏண்டா கல்லால் அடிக்கிற குழந்தைய?
சரக்கு துட்டு விடல, சரக்கு துட்டு தரணும்.
சரக்கு துண்டு விட மாட்டான் அடிக்கிற.
அதனால அடிக்கிறியா? உன்னை யமலோகத்துல வந்து நீ எந்த அளவுக்கு எங்கிட்டே வாதாடுறன்னா.
அப்பா அம்மா புள்ளைய பெற்று எடுத்து என்னடா சவுத்துக்கு சொத்து சேர்த்து வச்சா நமக்கு ஒரு புள்ள பிறந்து அது வந்து அந்த சொத்துல அனுபவிச்சுக்கின்னு அப்பா அம்மா தூக்கி போட்டு நம்மளும் கும்பிடுறோம். ஏன்டா நமக்கு கொய்ப்பு? நம்மளே சம்பாதிச்சோமா, நம்மளே சாப்பிட்டோமா, போய் சேரு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு,
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா சின்ன ஏறுது கிக்கு விட்டரிக்க சல்லிக, நான் ஊத்திக்கிட்டேன் மில்லிக, அட விட்டரிக்க சல்லிக ஊத்திக்கிட்டேன் மில்லிக, குதிரை மேல ஏறி போய் வாங்க போறேன் இல்லையே.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, இன்னொன்னு ஏறுதுங்க.
சிங்காரி சரக்கு.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா சின்ன ஏறுது கிக்கி எனக்கு விட்டறிங்க சல்லிங்க நான் ஊத்துக்கிட்ட மில்லிங்க அட விட்டறிங்க சல்லிங்க ஊத்துக்கிட்ட மில்லிங்க குதிரை மேல ஏறி போய் வாங்க போற நில்லிங்க சிங்காரி சரக்கு
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு இன்னொன்னு ஏறுதுங்க.
அப்ப நீ பெத்ததுங்க.
ஏன் சேர்த்து வைக்கிறாங்க? அவன் சேர்த்துக்கிறான்.
இவனை விட்டா போய் விடுறவழி பேசிக்கிட்டே இருப்பான்.
குருவே
இந்த குடிகார பயல கட்டி கேட்கிறான்.
ராஜா ஒரு கட்டிங் தான் கூட நாளைக்கு பாத்துக்கலாம். நாளைக்கு
கட்டிங் கேக்குறான்.
ஆகினாலே எரிகின்ற அக்கினி குழியிலே இவனை தள்ளுகிறார், எரிந்து சாம்பலாகட்டும்.
ஏய் போடா போடா
எங்கன்னா சில்லுன்னு இடத்துல இறக்குங்களாண்டா டேய்.
போடா டேய் போடா
அங்கேயாண்டா டேய்.
ஓ போ அக்னி குழி.
போடா போடா.
சித்திரகுப்தா, வந்தவர்களுக்கு தண்டனை கொடுத்து விட்டோம்.
குருவே
இனி யாருடைய உயிரை கவர வேண்டும் சொல்லு.
குருவே மணி மதனாபுரி ஆட்ட ஆளக்கூடிய
திசைக்கதிபனான்
எனக்கு எதிரான வளர்த்த மணிகளை எனக்கு எதிரொலி முறைகளை பரமன தென்திசை கதிபனார். தவர் அனைவரையும் உணர்ந்து போகவரும் தென்திசை கதிபனார். எனக்கு எதிரான வளர்த்த மணிகளை எனக்கு எதிரான வளர்த்த மணிகளை எனக்கு எதிரொலி முறைகளை பரமன தென்திசை கதிபனார். தவர் அனைவரையும் உணர்ந்த ஒருவரும் தென்திசை கதிபனார்.
அதிபன்
சூரிய பகவானுக்கு சாயா தேவிக்கும் மகனாக பிறந்து யம தர்மராஜன். யம தர்மராஜன். எனக்கு எதற்காக யம தர்மராஜன் என்ற நாமதேயம் வைத்தார்கள்? தர்மத்தை யார் செய்கிறார்களோ நல்லவர்களுக்கு நான் தர்மனாகவும், பாவங்களை செய்பவர்களுக்கு நான் பாவியாக யமனாக காட்சியளிக்கிறேன். அதனாலதான் எனக்கு யம தர்மராஜன் என்ற நாமதேயம். என்னுடைய கட்டளை, ஒருவருடைய விதி முடிந்து விட்டால் அவருடைய உயிரை கவர்ந்து அவர்கள் என்ன தவறு செய்கின்றார்களோ அந்த தவறின் கணக்குப்படி அவர்களுக்கு தண்டனை கொடுப்பது என்னுடைய கடமை. அந்த மும்மூர்த்திகளிட்டை கட்டளைப்படி யம தருமனாகி இந்த மைசுதா பட்டணத்திலே வாழ்ந்து வருகிறேன். ஈடுகளை யாரும் இல்லை, ஈடுகளை யாரும் இல்லை.
உன்னை எதிர்ப்பவன் யாரு?
ஈடு இணை யாரும் இல்லை, ஈடு இணை யாரும் இல்லை, எத்தனைக்கு எவரும் இல்லை.
உன்னை எதிர்ப்பவன் யாரு?
போற்றிடுமா வேறுலகம், போற்றிடுமா வேறுலகம், சாத்திடுமா வேறுலகா, என்னை எதிர்ப்பவன் யார்?
உன்னை எதிர்ப்பவன் யாரு?
போற்றிடுமா வேறுலகம், போற்றிடுமா வேறுலகா, சாத்திடுமா வேறுலகா, என்னை எதிர்ப்பவன் யார்?
உன்னை எதிர்ப்பவன் யாரு?
அந்த அரைமகள கரைமகள அரைமகள கரைமகள எத்தனை கண்ணிலே
உன்னை எதிர்ப்பவன் யாரு?
என்னை கண்டாலே அலறி ஓடுவார்கள். எம்மா யம வந்துட்டாண்டி, குழந்தை அடம்பிடித்தா குழந்தை அழிய நிற்கிறனாவே என் பேரு தான் பயன்படுத்துவாங்க தாய்மார்கள். அந்த குழந்தை அழிய நிற்கிறனா ஏ எம்ம வருவான்டா அப்படின்னா அந்த குழந்தை பச்சுன்னு அப்படியே வாழ முடியும். அந்த அளவிற்கு என்னை பயங்காட்டி சோறு ஊட்டுவதும் அவர்கள் அழுகின்ற அழுகுரலை நிறுத்துவதும் நான் பயன்படுகிறேன். அப்ப நான் தர்மம் தானே. இன்று யார் யார் விதி முடிந்து விட்டது என்று கணக்கபடி உயிர்களை கவர்ந்து வர வேண்டும். கவர்ந்து வந்த உயிர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். என் அருகாமையில் இருக்கக்கூடிய சித்திராகுப்தனை சந்திக்கலாம். சித்ராகுப்தா,
குருவே
வரப்பா, வாப்பா வாப்பா, வாழ்க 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 வாழ்க.
ஆசீர்வாதம் செய்யுங்க குருவே.
சித்ராகுப்தா, இன்று யார் யாருடைய உயிரை கவர்ந்து வந்திருக்கிறோம், அவர்கள் என்ன பாவத்தை செய்தார்கள் என்று நீ கணக்கு பார்த்து உரைத்தால் அவர்களுக்கு தண்டனை கொடுக்க எனக்கு ஏதுவாக இருக்கும்.
குருவே ஆகட்டும் ஆகட்டும் குருவே.
நன்றாக பார், யார் உயிரை கவர்ந்து வந்திருக்கிறோம்.
தோ பார்க்கிறேன் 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 பார்க்கிறேன். குருவே, தாம் தாம் தலிக்கி.
டாக்டர் தணிக்கை
ஆமாம், பாமர மக்கள்லாம் விழ வைக்கிறாள்.
அவருடைய மாய வலையில சிக்க வைத்து பணத்திற்காக பல்லை காட்டி தன்னுடைய முந்தானை விரித்து பல குடும்பங்களை கெடுத்து மற்ற தாய்மார்களுடைய வயிற்றத்தை சம்பாதித்து கொடுக்கிறாளா?
ஆம், காட்டி காட்டி கெடுத்து. ஆமாம்.
அவள் அந்த குற்றம் செய்தாள்.
அவள் என்ன குற்றம் செய்தாள்?
சித்ரா குப்தா என்று இந்த ஊரைப்பார், அவள் என்ன குற்றம் செய்தாள்? அந்த டாட்டா தணிக்காதவள் இத்தனை குற்றங்களை செய்தாளா?
ஆமா குருவே.
பல்லை இழைப்பதோ, கஞ்சாலை காட்டுவதும் நம்மளையே முன்ன மடிக்கிறப்பாரே.
ம் காட்டுவதும் முந்தானி வரவிருக்கிறான்.
அப்படியா?
ஆமா.
அக்னி கபை எரிந்து கொண்டிருக்கிறது பார். அந்த அக்னி கபத்தை அப்படியே தழுவ விடுங்கள்.
ஆகட்டும் ஆகட்டும் குருவே.
சாகட்டும் சாகட்டும். அடுத்த உயிரே
அடுத்தது குருவே குடிகார காண்டிப்பன்.
குடிகார காண்டிபடா எங்கே அவன்?
ஆமாம்.
இழுத்து வாருங்கள், இழுத்து வாருங்கள்.
இதோ வருகிறான் வருகிறான் வருகிறான்.
தண்டனை கொடுக்கலாம்.
குடிகார காண்டிப்பன்.